எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு 4 ஸ்டாக் பற்றி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி pangusanthaiக்கு நீங்கள் நியூ இன்வெஸ்டராக வந்திருக்கீங்கன்னா கட்டாயமாக லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கத்தோடு வாங்க. ஷார்ட் டைமில் நீங்கள் கெயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சி மார்க்கெட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா நிறைய தப்பான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் இல்லை மணியை லாஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். இதை இந்த channel ஆரம்பிச்சிலேருந்து நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். நம்ம மார்க்கெட்டுக்கு வரும்போது நியூ இன்வெஸ்டர் எல்லாமே லாங் டைமில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை ஒரு பெரிய கார்பஸ் உருவாக்கணும் நோக்கத்தோடு வரும்போது நம்ம மணி நிறைய வளர்ந்துருக்கும், பன்மடங்கு பெருகிருக்கும். அதனால் எப்பயுமே லாங் டைம் இன்வெஸ்டராக இருங்க. அப்படி நம்ம இன்றைக்கி லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்திருக்க ஃபஸ்ட்டு ஸ்டாக் பார்த்திங்கன்னா ஐடிசி. இந்த ஐடிசி பார்த்திங்கன்னா கோவிட்லேருந்து ஒரு நல்ல புல் ரேலி வந்துச்சு. அதாவது 2022 பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 200 ரொம்ப நாள் ட்ரேட் ஆனாங்க. அந்த இடத்துல ஒன்ஸ் ஒரு சேனலில் மேலே பிரேக் ஆனாங்க. ஆல் டைம் ஹையரோட 350 பிரேக் ஆகும்போது
500 வரைக்கும் நல்ல ரேலியாக இருந்தாங்க.
இந்த ரேலியை நல்லா பார்த்தீங்கன்னா அது 200லேருந்து அந்த 500 அப்படிங்கிறது அரௌண்டு 140% ரேலி ஆகிருக்கு 2022லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், அதனோட பாட்டம் 2022லேருந்து இந்த சேனலை ஒவ்வொரு முறையும் சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆனாங்க. அப்படி தான் நம்ம லாஸ்ட் டைம் பேசியிருந்தோம். 425 430 வரும்போது இந்த இடத்துல இருந்து பவுன்ஸ் பேக் ஆகும், நம்ம பை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அங்கேருந்து 480 வரைக்கும் வந்துட்டாங்க. பட் ஆனால் என்னென்னா இந்த டைமு அதனோட ஆல் டைம் ஹை 3 பிரேக் பண்ணலை. அதை ஒரு 500ங்கிறது நல்ல ரெசிஸ்டன்ஸாக ஃபார்ம் ஆகிட்டு அங்கேருந்து அதனோட டவுன் ட்ரெண்ட் சேனலில் பிரேக் பண்ணிட்டாங்க. அதாவது அப் ட்ரெண்டில் இருந்த சேனலை பிரேக் பண்ணிட்டாங்க டவுன் ட்ரெண்டில். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது 399 வரைக்கும், அதாவது அது 500லேருந்து 399ங்கிறது அரௌண்டு 20% ஃபால் வந்திருக்கு. இன்னும் ஒரு 10% ஃபால் நான் வந்துட்டு வரும் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இதோட சேனலில் பிரேக் ஆனதுனால கட்டாயம் இன்னும் ஃபால் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பவுன்ஸ் பேக்கில் 427 அந்த மாதிரி ரீச் ஆகிட்டு இருக்காங்க. கட்டாயமாக திரும்பவும் இவங்க கீழே தான் வரத்துக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. மார்க்கெட்டும் கீழே வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்கிறதுனால கட்டாயமாக இந்த ஸ்டாக்ஸும் நிறைய கீழே வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா நம்ம எந்த இடத்துல வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குன்னா 350
350க்கு கீழே இந்த ஸ்டாக் வரும்போது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் பை பண்ணுறதுக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்களும் கன்சிடர் பண்ணுங்கள்.
ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் பார்த்திங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ். இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா நம்ம கோவிட் ஃபார்லேருந்து, அதாவது 2021க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 5500 அப்படிங்கிறது கீழே ஒரு பாட்டமாக இருக்குது. டாப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 8000 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த சேனலுக்குள்ளேயே தான் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு ரன் ஆகிட்டு இருக்காங்க. நல்லா பாருங்கள், 2022ல் அதனோட ஆல் டைம் ஹை 8000லேருந்து 5500ங்கிறத ஒரு தடவை ரீச் பண்ணிவிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா 2022லேயே அதனோட ஆல் டைம் ஹை திரும்பவும் 8000 கிட்ட ரீச் ஆனாங்க. 23ல் அதனோட பாட்டம் திரும்பவும் 5500 ரீச் ஆகிட்டு 23 எண்டுலேயே திரும்பவும் அந்த 8000ங்கிறத ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். இதில் இது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் பக்காவாக பிரேக் ஆகிருக்கு. இந்த பேட்டர்னோட பாட்டம் வந்துட்டு அதனோட பாட்டம் வந்து 5500ங்கிறத அதனோட சேனலோட பாட்டமும் மேட்ச் ஆகுது. ஸோ அப்படி பார்த்தோன்னா கட்டாயமாக இந்த ஸ்டாக் வந்துட்டு மார்க்கெட் கரெக்ஷன் ஆகிறப்ப 5500ங்கிறத ஈஸியாக ரீச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு வேளை நமக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிதுன்னா அந்த இடத்துல இந்த ஸ்டாக்கை லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் பார்த்திங்கன்னா infosys. ஆல்ரெடி இன்ஃபோசிஸை நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம். இன்ஃபோசிஸுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பட் அந்த வீடியோ அந்த அளவுக்கு வியூ போகலை. பட் ஆனால் நம்ம இன்ஃபோசிஸில் நம்ம சொன்ன இடத்துலேருந்து அரௌண்ட் 25% ப்ராஃபிட் பார்த்துருந்தோம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், infosys 1350லேருந்து அந்த 1700ங்கிறது ஒரு சேனலுக்குள்ளே ரன் ஆகிட்டுருக்கு. இந்த சேனலை நம்ம பாட்டம் சப்போர்ட் எடுக்கும்போது இந்த இடத்துல நம்ம பேசியிருந்தோம் 1350 இந்த ரேஞ்சிலேருந்து ரீபவுண்ட் ஆனால் நல்ல மூவ்மெண்ட் இருக்கும். ஒரு வேளை பிரேக் ஆனால் திரும்பவும் 1180 இல்லை 200 அதனோட ப்ரீவியஸ் லோ அந்த இடத்துல பை பண்ணலாம் அப்படின்னு பேசியிருந்தோம். பட் நானுமே அந்த 1350ல் பை பண்ணியிருந்தேன். 1700ல் அதனோட ரெசிஸ்டன்ஸை டச் ஆகும்போது ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன். அந்த இடத்துல நம்மளும் வீடியோ போயிட்டுருந்தோம். இங்கே பை பண்ணவங்க இந்த இடத்துல கட்டாயமாக ரெசிஸ்டன்ஸில் இருக்குது, இந்த இடத்துல ப்ராஃபிட் கட் பண்ணலாம். அட்லீஸ்ட் நம்ம லாங் டைமுக்கு வாங்கியிருந்தாலும் ஒரு சின்ன ப்ராஃபிட்டை கட் பண்ணிவிட்டு மீதியை ஹோல்ட் பண்ணலாம். அப்படி திரும்பவும் பை பண்ணணுன்னா 1700க்கு மேலே நல்ல பிரேக் ஆகி க்ளோஸ் வச்சாங்கன்னா வாங்கலாம். அப்படி இல்லைன்னா திரும்பவும் லோ வரும்போது வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். பட் அந்த லோ இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த 1200லேருந்து 1350 ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. திரும்ப அதே இடத்துல அந்த 1500ங்கிறது அந்த டவுன் ட்ரெண்ட்லேருந்து அப் ட்ரெண்டு போன சேனலில் சப்போர்ட் எடுக்குது. ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து திரும்பவும் ரீபவுண்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஒன் செகண்ட் திரும்ப பிரேக் ஆகிட்டு 1350 வரைக்கும் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு இன்ஃபோசிஸை அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். 1350 அந்த ரேஞ்செலாம் வரும்போது நம்ம அதிகமாக அக்குமுலேட் பண்ணலாம். இந்த ஸ்டாக்கை நம்ம லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம போர்ட்ஃபோலியோவில் கட்டாயமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்டாக்கு. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே டெக்னிக்கல் மட்டும்தான். ஃபண்டமெண்டல் வேணும்னா நம்ம இன்னொரு நாள் செக் பண்ணலாம். நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் பார்த்திங்கன்னா விப்ரோ. விப்ரோ பாருங்கள், 2020 விப்ரோவோட பாட்டம்லேருந்து ஒரு சேனல் போட்டிருக்கேன், ஒரு லைன் போட்டிருக்கேன். அந்த லைன் பார்த்தீங்கன்னா இப்போ 2023லேயும் 24லேயும் அதனோட லோ வந்துட்டு 350 அந்த ரேஞ்சுக்கு வந்தது இல்லையா, அங்கே ஒரு ஸ்விங் லோ கிடச்சிது. ஸோ அதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா விப்ரோ திரும்பவும் அந்த லைனை சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அந்த சப்போர்ட் எந்த இடத்துல வருதுன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 400ல் வருது. இப்போ விப்ரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480 அந்த ரேஞ்சுக்கெலாம் வந்துட்டாங்க. இன்னொரு 80 ரூபாய் இங்கேருந்து இறங்குறதுக்கு இறங்காது, நம்ம கட்டாயமாக சொல்ல முடியாது. ஏன்னா ஐடி இன்டெக்ஸும் டவுனில் இருக்கிறதுனால கட்டாயமாக இவங்க அந்த 400ங்கிறத ரீச் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி 400க்கு விப்ரோ வரும்போது நம்ம இது ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்துக்கலாம். இங்கேருந்து திரும்பவும் அது அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ Niftyயோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துடலாம். நம்ம வழக்கம் போல் சொல்கிறது தான், Nifty 2020லேருந்து இந்த சப்போர்ட் லைனை ஒவ்வொரு முனையும் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிட்டு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த லைனை திரும்பவும் சப்போர்ட் எடுக்க வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட் வீக் நம்ம பேசியிருந்தோம் 21,900 அப்படிங்கிறத கட் பண்ணிச்சுன்னா நல்லா ஃபாலோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. பட் என்ன நடந்துச்சுன்னா 21,900 கட் பண்ணிட்டு ஒரே ஒரு நாள் தான் ட்ரேட் ஆனாங்க. 21,700லேருந்து திரும்பவும் 22,900ல் க்ளோசிங் வச்சுட்டாங்க. ஸோ இது அடுத்த மூவ் எப்படி இருக்குன்னு நம்மளோட ப்ரெடிக்ஷன் இருக்குன்னா, நல்லா பாருங்கள். இந்த சேனலில் லாஸ்ட் வீக்கே நம்ம போட்டிருந்தோம், இந்த சேனலோட பாட்டம் 21,700 வருது. அங்கேருந்து திரும்ப பவுன்ஸ் ஆகிருக்கிறாங்க. திரும்பவும் சேனலோட டாப் போனாங்கன்னா இப்போ அதனோட ரெசிஸ்டன்ஸ் என்னவாக இருக்குன்னா ஆல் டைம் ஹை 22,500லேருந்து ஒரு 100 புள்ளி 200 புள்ளி அதனோட சேனல் அப் ஆகுது இல்லையா, அதனால் மேலே வச்சுக்கலாம். அப்போ 22,700ங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த இடம் வந்தால் ஒரு ரெசிஸ்டன்ஸு ஸ்ட்ராங்காக இருக்கும். கீழே சப்போர்ட் பார்த்திங்கன்னா 21,900. ஸோ இந்த இடத்த பிரேக் பண்ணிச்சுன்னா திரும்பவும் நம்ம ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுதான் Niftyயோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. பேங்க் Niftyக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் Nifty ரொம்ப குரூசியலாக போயிட்டுருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம் லாஸ்ட் டைமு. 2020ல் கொரோனா ஃபால்லேருந்து ஒரு ரைசிங் வெஜ்ஜில் போயிட்டுருக்கு. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து ரொம்ப குரூசியலாக போயிட்டே இருக்குது. இப்போ நம்ம லாஸ்ட் டைம் பேசியிருந்தோம், அதனோட சப்போர்ட் பார்த்திங்கன்னா 44,000 சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த தடவை அந்த சேனல் மேலே போகிறதுனால 45,500 வச்சுக்கலாம். அதே மாதிரி டாப்பில் ரெசிஸ்டன்ஸும் நம்ம 49,000 சொல்லியிருந்தோம். இப்போ அந்த சேனல் நம்ம நெக்ஸ்ட் வீக் போகும்போது சேனலோட மூவ்மெண்ட் இருக்கிறதுனால இப்போ அது 50,000 வச்சுக்கலாம். ஸோ பேங்க் Nifty மேலே 50,000 அதனோட ரெசிஸ்டன்ஸு, கீழே சப்போர்ட் பார்த்திங்கன்னா 45,500. ஸோ இந்த இடத்த எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ ஒரு நல்ல ஃபால் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் இந்த சேனலுக்குள்ளேயே தான் ரன் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் செபி அட்வைசர் கிடையாது. நீங்கள் நான் அனலைஸ் பண்ணுற எந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னாலும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சிடர் பண்ணுங்கள், நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம term and life, health insurance and guaranteed income plan and financial plan இது எல்லாமே பண்ணுறோம். உங்களுக்கு இதில் எது தேவைப்பட்டாலும் Finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அல்லது கூகுள் ஃபார்ம் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில், அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை தொடர்பு கொண்டு பேசுவேன். மார்க்கெட் பற்றின டெய்லி அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் Telegram channel link கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுங்க, கட்டாயமாக உங்களோட கமெண்ட்ஸை நான் படித்து பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நான் ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் கோவிந்த்.